ஜோதிடத்துல முழு சுபர் என அறியப்படும் குரு பகவானால் ஆளக்கூடியது இந்த மீனம் ராசி காலச்சக்கரத்துல பனிரெண்டாவது ராசி மற்றும் கடைசி இடத்தில் வரக்கூடியது ராசி மீன ராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கிறதுனால ரொம்பவுமே புத்திசாலித்தனமா எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடுவீங்க அதே போல மனதளவிலுமே அடிக்கடி குழப்பம் அடைய மாட்டீங்க உங்களுக்கு பெரும்பாலும் கனவு காணுவது ரொம்பவுமே பிடிக்கும் வருங்காலத்துல இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும் இது இப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அந்த எண்ணத்தை செயலாற்றணும் அப்படிங்கிற ஒரு துணிவு உங்ககிட்ட இருக்கும் மீன ராசி அன்பர்கள் இந்த ராசியை நீர் ராசியோடு ஒப்பிடுவாங்க மீன ராசி இருக்கிறதுலையே கடைசி ராசி ஆனாலும் பன்னிரெண்டு ராசிகளையுமே ஒரு சிறப்பான ராசியா பார்க்கப்படுது இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க குரு பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால தூய்மையும் வாய்மையும் மிக்க நபர்களா நீங்க இருப்பீங்க ரொம்பவுமே நல்ல மனிதர்களா இருப்பீங்க உங்களோட செயல்கள் எப்பொழுதுமே ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு செயலாக இருக்கும் மற்றவங்க பார்த்து பாராட்டு சொல்ற அளவுக்கு திறமையா எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடியவங்க தான் நீங்க மீன ராசியில் எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக முடிவெடுத்து செயலாற்றக்கூடியவங்களாக இருப்பீங்க இப்போ வீடுகள்லேயும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு விஷயத்த எல்லோரும் அணுகுமுறை செய்கிறது ஒரு மாதிரி இருக்கும் ஆனால் உங்களோட அணுகுமுறை அப்படியே வேற மாதிரி இருக்கும் எல்லாருமே ஆச்சரியப்படும் வகையில உங்களுக்கு உங்களோட எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க மீனராசி அன்பர்களை பொதுவாக சொல்லப்போனால் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காகவும் சரி உங்களோட நண்பர்களுக்காகவும் சரி உங்களோட கூட இருக்காங்க இல்லையா அவங்களுக்காகவும் சரி உதவுவதற்குன்னே பிறப்படுத்துவங்களா இருப்பீங்க ஏன்னா யாருக்கு எந்த ஒரு கஷ்டம் அப்படின்னாலுமே உடனடியாக ஓடி வந்து தேடக்கூடிய நபர்கள் நீங்கள் தான் மேலும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைய போகுது இந்த வாரம் நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்குமா நடக்காதா இல்லை எப்படிப்பட்ட காரியம் நடக்கும் அதாவது உங்களுக்கு பலமாக என்ன அமையும் பலவீனமாக என்ன நடக்கும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் மேலும் கவனமாக இருக்கணும் இது பற்றின முழுமையான தகவலின் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மீன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமையக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத வாங்க நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம் பார்வையால பலனை அள்ளி தருகிற குரு பகவான அதிபதியா கொண்டிருக்க கூடிய உங்களுக்கு இந்த வாரம் சூரியன் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரம் நிமித்தமா நீங்க வெளியூர் பயணம் செல்ல திட்டமிடுவீங்க அந்த திட்டத்தை வழிவகுத்து செய்கிறது நல்லது மேலும் இந்த மாதிரியான சிறப்பான சம்பவங்கள் நடக்கும் பொழுது ஏற்படக்கூடிய காரிய தடைகள் விலக நீங்க வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செஞ்சா இன்னுமே நல்ல நன்மையான பலன்களை அடைய முடியும் ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கறதுனால வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல மாற்றம் தரக்கூடிய வழிபாடு மறந்துடாதீங்க அதே போல் எந்த ஒரு நல்ல விஷயத்துமே வியாழக்கிழமையில செயல்பட்டால் நல்ல நன்மைகளை பெற முடியும் உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் தட்சிணாமூர்த்தி பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காமல் பதிவடவும் செய்யுங்க இறைவன் அருளால் எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் மேலும் இந்த வாரம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் ஆனால் அது அடுத்த வாரத்திற்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே ஒத்தி வைக்காதீங்க இப்போ சிறப்பாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு உடனடியாக பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அடுத்த வாரம் அடுத்த நாள் அப்படின்னு ஒத்தி வைக்காதீங்க அது நல்லதாக இருக்காது சந்திரனின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு நிறைய விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும் விவசாயம் மூலம் நல்ல வருமானம் வரும் மேலும் இந்த தோப்பு பரிமாறம் இதெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் வரும் பொழுது எதிர்பாராத வகையில் தொழில் முன்னேற்றமும் உண்டாகும் வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும் புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது துணிந்த நிலத்தில் நீங்கள் முதலீடு செய்வீங்க அதே போல் ஆன்லைன் வர்த்தகங்களுமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் மனதிற்கு பிடித்த பெண்ணிடம் உங்களோட காதல சொல்லி திருமணத்திற்கு ஆயத்தம் ஆவீங்க குரு மூன்று நான்காம் இடத்தில் வரும் பொழுது உறவினர்களால் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் கருத்து மோதல்கள் வரலாம் கவனமா இருங்க நெருங்கிய நண்பர்கள் கிட்ட கூட வாக்குவாதத்தில் தான் இருக்கணும் பேசும்பொழுது பொழுது கவனமா இருக்கணும் சுக்கிரன் ஒன்றாம் வீட்டில் வரும் பொழுது இனம் தெரியாத பயம் மனதை கவும் குலதெய்வ வழிபாட்டின் மூலம் மனதை நீங்க ஒரு நிலைப்படுத்தலாம் மேலும் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்கள் எளிய முறையில் பெற்றுக்கலாம் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் ஜாதகத்தை கணிச்சு நலம் பெற முடியும் இதில் வர அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வும் சரி அதற்கான பரிகாரமும் சரி இவங்க சொல்லிவிடுவாங்க நிறைய பேர் இவங்கக்கிட்ட ஜாதகத்தை கணிச்சு இப்போ இவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க அதனால தான் அவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற வகையில் இந்த நம்பர் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க மேலும் இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி உத்திராட்டதி ரேவதி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு கிரக நிலைகளால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறது இப்போ நாம தொடர்ந்து பார்க்கலாம் கிரக நிலை அப்படின்னு சொன்னா உங்களோட ராசியில சுக்கிரனும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதனும் தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியனும் சுகஸ்தானத்தில் குருவும் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும் பிரணருண ரோகஸ்தானத்தில் கேதவும் பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறார் இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இந்த வாரம் சிரமமான நேரங்கள்லயுமே நீங்க தெளிவா முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் எந்த ஒரு சிக்கலான சமய சமயத்திலயுமே தெளிவா முடிவெடுத்தினீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான பலனை நீங்கள் பெற முடியும் மேலும் உங்களோட முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும் உற்சாகமாக நீங்க செயல்பட்டு நல்ல நன்மைகளை பெற போறீங்க மேலும் உங்களுக்கு இந்த வாரம் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு உங்களோட தொழில் வியாபாரத்தில் இதுவரை இருந்த தடைகள் நீங்கிடும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க தெளிவாக சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சீங்கன்னா வெற்றிகரமான வாய்ப்புகளை நீங்க பெற முடியும் குடும்பத்திலையுமே மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும் பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான வகையில் பலனை கொடுக்கும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் உற்சாகமா எதையுமே கற்றுக்க போறீங்க எல்லா விஷயத்திலுமே ஆர்வமா செயல்படுவீங்க நல்ல நன்மைகளை அதன் மூலம் அடைவீங்க விருந்து கேளிக்கைகளை குடும்பத்தோடு சேர்ந்து பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் கடன் பிரச்சனைகள் முக்கியமாக குறையும் வீண் அலைச்சலும் வீண் பயமும் குறைந்து காணப்படும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் வேலை காரணமா வீட்டை விட்டு வெளியில் தங்குற மாதிரியான வாய்ப்பு இருக்கு திட்டமிடுவதில் கொஞ்சம் தெளிவாக இருங்க ஏதாவது பின்னடைவு வந்தா யோசிச்சு செய்யணும் பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும் மாணவர்களுக்கு கல்வியில நீங்க நினைச்சதை விடவே கூடுதலா பாடங்களை படிக்க வேண்டியதா இருக்கும் மனம் தளராமல் செயல்பட்டால் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு தான் இப்ப வந்துட்டு மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு நிறைய வசதி வாய்ப்புகள் அதிகரிச்சு காணப்படும் நண்பர்களிடம் கருத்து மோதல்களை தவிர்ப்பது நல்லது பாகப்பிரிவினை பிரிவினை சுமூகமா முடியும் மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை பிரச்சனையின்றி வந்து சேரும் இப்பொழுது உங்களுடைய வாகனம் மற்றும் இயந்திரங்களை பயன்படுத்தும் பொழுது நீங்கள் ரொம்பவுமே கவனமா இருக்கணும் எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையா செயல்பட்டா பரவாயில்ல மேலும் அலட்சியத்தை நீங்கள் கைவிடுவது ரொம்பவுமே பரவாயில்ல அலட்சியமா செயல்பட்டா அதுல ஏதாவது பின்னடைவு வரலாம் அதனால தான் இவ்வளவு தூரம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம் அதன் பிறகு உத்திராட்டத்தின் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும் யோகம் பொருளாதார வளம் திறமையாக மேம்பட்டு காணப்படும் உங்களுடைய உன்னத நிலை வரும் குடும்பத்தில் முன்னேற்றமும் சரி நிகழ்ச்சிகளும் சரி நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும் பண விரையமும் காரிய தாமதமும் ஏற்படலாம் கவனமா இருங்க உங்களுக்குமே பாக பிரிவினை அப்படிங்கிறது சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கு மேலும் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா தேவையில்லாமல் கொடுக்கிற வாக்குறுதி அதை நீங்க தவிர்த்தே ஆகணும் மற்றவங்களோட சொல்லுக்கும் பொருளுக்கும் நீங்க பொறுப்பேற்கவே கூடாது இந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அதே போல பண வரவு விஷயத்திலையும் கவனமா செயல்பட்டால் நன்மை பெரிய அளவில் கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது என்ன ஒரு விஷயம் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கடன் வாங்குறதா தான் வாங்கணும் தேவையில்லாத விஷயத்திற்காக பெரிய தொகையில் கடனை நீங்கள் பெறாமல் இருப்பது நன்மை அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் உங்களோட பொறுப்புகளை வேற நபர்கள்கிட்ட ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி இருக்கும் இப்ப இருக்கிறத விடவே முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் வரும் ஆனால் அதற்கேற்ற வகையில் அலைச்சலும் உண்டாகும் வேலை விஷயமா நீங்க குடும்பத்தை விட்டுட்டு பிரிஞ்சு தங்கி வேலை செய்கிற ஒரு சூழ்நிலை வரலாம் மேலும் நீங்க எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படணும் தொழில் முறையில் போட்டிகள் அதிகரிக்கலாம் அதனால தான் கவனமாக உங்களையுமே இருக்க சொல்றோம் இந்த வாரம் நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செயலாற்றுறீங்களோ அதற்கான அங்கீகாரம் உடனடியாக கிடைக்கும் மேலும் எல்லா விஷயங்களுமே சாதகமாக நடக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே பரிகாரமாக அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அம்மனை வணங்கி வருவதன் மூலம் கார் மாறிய அனுகூலம் உண்டாகும் தேவையில்லாமல் மனதில் தோன்றக்கூடிய கவலைகள் உங்களை விட்டு தீரும் என்ன மீனராசி அன்பர்களே இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே